தேவமாதாவின் வணக்க மாதம் இருபத்தி ஏழாம் நாள். எல்லாம் வல்ல சர்வேஸ்வரன் படைத்த இருதயங்களில் திவ்ய இயேசுவின் திரு இருதயத்துக்கு இரண்டாவதாக மரியாயின் மாசற்ற இருதயமானது மேன்மையுள்ளதும் எவ்வித வணக்க ஸ்தோத்திரத்துக்கும் தகுதி உள்ளதுமாயிருக்கின்றது. திரித்துவத்தின் மூன்றாட்களாகிய பிதா, சுதன், தூயாவி இந்த மேன்மையான இருதயத்தை படைக்கவும் உன்னத வரங்களாலும் விலையேற பெற்ற வரப்பிரசாதங்களினாலும் பூரண நிறைவுடன் அலங்கரிக்கவும் விரும்பினதினால் பிதாவாகிய சர்வேஸ்வரன் தம்முடைய அளவில்லாத வல்லமையை கொண்டு அந்த பரிசுத்த கன்னிகை தமக்கு தகுதியுள்ள குமாரத்தியாய் இருக்கிறதினால் அன்னைக்கு வணக்கம், அமைதி, கீழ்ப்படிதலுள்ள இருதயத்தை கொடுத்தார். சுதனாகிய சர்வேஸ்வரன் இந்த புனித கன்னிகையின் வயிற்றில் ஓர் தகுதியான இருப்பிடத்தில் இருப்பது போல வாசம் பண்ண சித்தமாயிருந்ததினால் தம்முடைய தாயாவதற்கு அவர்களுக்கு தகுதியான இருதயத்தை கொடுத்தார். தூய ஆவியாகிய சர்வேஸ்வரன் இந்த கன்னிகை தமக்கு மிகவும் பிரியமுள்ளவர்களாயிருக்கிறபடியினால் அன்னைக்கு தேவ சிநேக அக்னியினால் எரிகிற இருதயத்தை கொடுத்தார். இந்த மாசற்ற இருதயத்தை வாழ்த்தி கொண்டாடி வருகிற சமணசுகளோடு நாமும் சேர்ந்து இந்த திரு இருதயத்தை உருக்கமான பக்தியோடு நேசித்து இந்த திரு இருதயத்தின் உன்னத மேன்மையை மோட்சத்தில் பார்த்து கொண்டாட முயல்வோம். தேவமாதாவின் மாசற்ற இருதயமானது இயேசு கிறிஸ்துநாதருடைய திரு இருதயம் தமது நிகரில்லாத சுகிர்த குணங்களினாலும் பொறுமை தயையினாலும் நமது மட்டில் வைத்த அன்பினாலும் நமது அன்புக்கும் நன்றறிந்த மனதுக்கும் மிகுந்த பாத்திரமாயுள்ளது. அந்த திருத்தாயார் நமது அவசரங்களில் சிந்தையுள்ளவர்களாய் நாம் அடைந்து வரும் சகல துயரங்களிலும் நமக்கு ஆதரவும் தஞ்சமும் தேற்றரவுமாக தம்முடைய இருதயத்தை நமக்கு கொடுக்கிறார். நாம் அன்னையினுடைய சிநேகத்துக்கு பிரதி சிநேகத்தை செலுத்தி பணிவிடையில் பிரமாணிக்கமாய் நடந்து அதிசயமான புண்ணியங்களை சுறுசுறுப்போடு கண்டு பாவித்து நம்முடைய நன்றியறிந்த பட்சத்தை அன்னைக்கு காட்டுவோமாக.
புதுமை. சகல மனிதருக்கும் பகைவனான பசாசு அவர்களை பாவத்தில் விழச் செய்ய பிரயாசைப்படுகிறது. பாவத்தில் விழுந்த பின்பும் தங்கள் பாவத்தை குறித்து மன வருத்தம் அடைய விடாமல் தடை செய்ய முயல்கிறது. ஓர் மனிதன் நெடுநாள் புண்ணிய வழியில் நடந்து ஓர் நாள் பசாசினுடைய கொடிய சோதனையில் அகப்பட்டு பாவத்தை கட்டிக்கொண்டான். உடனே அதிக வருத்தமடைந்து பாவத்தினுடைய கொடூரத்தைக் கண்டு அதிகமாய் பயப்பட்டு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டுமென்ற நினைவு தேவ ஏவுதலினால் அவன் மனதிலே வந்தாலும் தான் கொண்ட கூச்சத்தினால் இந்த பாவத்தை எப்படி வெளிப்படுத்துவோம் என்று கலங்கி பின்வாங்கினான். அப்படி பின்வாங்கினாலும் தான் செய்த குற்றத்தை நினைத்து அதிக மன வருத்தம் அடைந்து சாப்பிடவும் நித்திரை செய்யவும் முடியாத நிலையில் இருந்தான். அப்பொழுது அந்த தொந்தரவெல்லாம் நீங்கும் பொருட்டு தண்ணீரில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் எண்ணத்துடன் ஆற்றுக்கு சென்றான். ஆற்றை அடைந்ததும் தனக்கு நித்திய நரக வேதனை நிச்சயம் கிடைக்கும் என பயந்து திரளான கண்ணீரை விட்டு ஆண்டவரை பார்த்து என் பாவத்தை பொறுக்க வேண்டும் என்று மன்றாடின போதிலும் பாவ சங்கீர்த்தனம் செய்ய தைரியமின்றி தத்தளித்து அநேக கோவில்களை வேண்டுதலாக சந்தித்து அநேக ஜபங்களை பண்ணி தன் மன வருத்தம் தீரும்படியாய் திரிந்தாலும் எத்தகைய பயனும் ஏற்படவில்லை. ஓர் நாள் இரவில் தான் படும் மன கஷ்டத்தின் காரணமாக அதிக வருத்தமடைந்து எப்படியும் பாவசங்கீர்த்தனம் செய்தே தீர்வேன் என்று நினைத்து அதிகாலையில் எழுந்து கோவிலுக்கு அருகிலே சேர்ந்ததும் கூச்சத்தினால் பின்வாங்கி பாவசங்கீர்த்தனம் செய்யாமல் வந்துவிட்டான். வேறொரு நாள் கோவிலுக்கு வந்து அதிகமான கூச்சத்தால் தடுக்கப்பட்டு ஒருபோதும் அந்த பாவத்தை சொல்ல மாட்டேன் என்று பின்வாங்கி தன் வீட்டுக்கு திரும்பும் முன்னே தேவ மாதாவுக்கு தன் நிர்பாக்கியத்தை சொல்ல வேண்டும் என்று இந்த பரமநாயகியின் திருப்பாதத்தண்டையில் விழுந்து அன்னை தன் பேரில் இறங்கி தன்னை கைவிடாதபடிக்கு மன்றாடினான். எவ்வித கிருபையும் உடைத்தான தேவமாதா இந்த நிர்பாக்கியமான பாவியின் பேரில் இறங்கி அவன் படும் பயங்கரமான கூச்சத்தை நீக்கிவிட்டார்கள்.
திருக்கன்னிகையின் பாதத்தில் அவன் விழுந்தவுடனே புது மனிதனாகி எழுந்து தைரியத்தோடு குருவானவரிடத்தில் போய் திரளான கண்ணீர் சிந்தி தான் செய்த பாவமெல்லாம் ஒன்றும் ஒளிக்காமல் வெளிப்படுத்தினான். அப்பொழுது அவன் மனதில் வந்த சந்தோஷமும் அமைதியும் எவராலும் எடுத்துரைக்க இயலாது. கிறிஸ்தவர்களே, நீங்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்யும் முன் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்ய தேவ மாதாவின் மாசற்ற இருதயத்தை மன்றாட கடவீர்கள். ஜெபம். தேவ மாதாவின் மாசற்ற இருதயமே, தேவ சிநேகத்தின் இருப்பிடமே, தயாளத்தின் சமுத்திரமே, சமாதானத்தின் சிம்மாசனமே, மிகவும் சிநேகிக்கப்படத்தக்க இருதயமே, ஆராதனைக்குரிய ஏக திருத்துவத்துக்கு உகந்த தேவாலயமே, சமணசுக்களாலும் மனிதர்களினாலும் வணங்கப்பட தகுதி வாய்ந்த இருதயமே, எல்லா புண்ணியங்களுக்கும் மாதிரியே, இயேசு கிறிஸ்துநாதர் இருதயத்திற்கு ஒத்திருக்கும் சாயலே, எங்களுடைய அன்புள்ள தாயாருடைய திரு இருதயமே, எங்களுடைய துன்பங்களை உணர்ந்து எங்களுக்காக மிகுந்த கஸ்தி அவமான பாடுகளை அனுபவித்த திரு இருதயமே, சகல மனுமக்கள் இருதயங்களாலும் நன்றறிந்த மனதோடு உறுதியான நம்பிக்கையோடும் சிநேகிக்கப்படுவதற்கு பேறு பெற்ற திரு இருதயமே, நீச பாவியாயிருக்கிற அடியேன் உமக்கு செலுத்துகிற வணக்கத்துக்கு இரங்கி அடியேனுடைய மன்றாட்டுக்களை கேட்டு என்னுடைய அற்ப வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு சகல மனிதருடையவும் இருதயங்களை உமது திருமைந்தன் பக்கமாய் திருப்பி உம்மிடத்தில் இடைவிடாமல் பற்றி எரிகிற தேவ சிநேக அக்கினி எங்களிடத்திலும் எரியும்படி செய்தருளும். எங்களுடைய அவசரங்களில் எங்களுக்கு உதவியாயிரும், துயரங்களில் தேற்றரவாயிரும், சோதனைகளில் திடனாயிரும், ஆபத்துக்களில் தஞ்சமாயிரும், மரண வேளையில் ஆதரவாயிரும், நித்திய ஜீவியத்தில் எங்களுக்கு பாக்கியமாயிரும். ஆமேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமானது: தேவமாதாவின் மாசற்ற இருதயமே, இயேசு கிறிஸ்துநாதருடைய திரு இருதயத்தின் உத்தமமான சாயலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இருபத்தி ஏழாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது தேவமாதாவின் மாசற்ற இருதய சபையில் பெயர் எழுதி வைக்கிறது.